உறவுகளுக்கும் வணக்கம். நான் டென்சிகா.
நான் தச்சரன்.
நான் எங்கே நிற்கிறேன்டா, எங்கட வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்டா, வெட்டு பலகாரம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் தடவையாக வந்தால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோக்கு வந்துட்டோம். என்ன தம்பி, என்ன வீடியோக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நாங்கள் அரை கிலோ கோதுமைமா அரைச்சி வச்சிருக்கு. இங்கே பாருங்க, உப்பு, தண்ணி, எண்ணெய் இவ்வளோ தான். இங்கே பாருங்க, தேவையான அளவு உப்பு. என்ன சரங்குட்டி, என்ன அளவு?
தேவையான
தேவையான அளவு உப்பு. உப்பை நாங்கள் கலக்கி விடுவோம். சரி, இனி பச்சை தண்ணியை விட்டு விட்டு குழைக்கிறது தான் வேலை. ஏறுங்க, நல்லா குழைக்கணும். சிரங்குட்டி மூடி எதிராக அங்கே எண்ணெய் பத்து மூடி கட்டிக்காரன். வேறுங்கோ குழைச்சாச்சு. நாங்கள் இனி என்ன செய்யணும்டா, எண்ணெய் விட்டு குழைக்கணும். இங்கே பாருங்கோ, குழைச்சாச்சு. இனி இது என்ன செய்யணும் சிரங்குட்டி? இல்லையாப்பா, இது நாங்கள் ஒரு 3 மணித்தியாலம் புளிக்க விட்டு விட்டு விடுவோம். புளிச்ச உடனே பார்ப்போம். இங்கே பாருங்கோ, மா புளிச்சுட்டு என்ன இதாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சரி, நாங்கள் அஞ்சால இருக்கட்டும், அடுப்பை மூட்டுவோம். ஓகே, அடுப்பு மூட்டியாச்சு. அடுப்பு மூட்டியாச்சு. நாங்கள் சட்டி ஹீட் ஆகட்டும். மாவை நாங்கள் எண்ணெய் கொதிக்கட்டும், உருண்டையாக்கி சின்ன சின்ன உருண்டையாக்கி வச்சு விடுவோம். இங்கே பாருங்கோ, இதில் உருண்டை காணும்.
ஒரு மா உருண்டை எடுத்துட்டேன். இங்க பாருங்கோ, ஏற்கனவே நாங்கள் எண்ணெய் பூசி வச்சிருக்கிறோம் தானே, தட்டில் தட்டுவோம். வெட்டுற தட்டு இதெல்லாம் நாங்கள் வெட்ட போகிறோம். இங்கே பாருங்கோ, வெட்டியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆயிட்டுது. இங்கே பாருங்கோ, இதுக்குள்ள கொஞ்சம் தான் நான் தட்டி எடுத்து வச்சேன்னா அதை போடுவோம். சரி, இது பொரிக்கட்டும், நாங்கள் அடுத்ததையும் தட்டுவோம். நாங்கள் ஒவ்வொருக்கா தட்டேக்க ஒவ்வொருக்கா எண்ணெய் பூசணும். எண்ணெய் பூசினா தான் ஒட்டு பிடிக்காது. இங்கே பார்த்தீங்களோ, தட்டி வெட்டியாச்சு. சரி, நாங்கள் இது பொரிஞ்சிட்டு தானே இதை நாங்கள் அள்ளுவோம். பேப்பர் வச்சிருக்க என்னண்டா எண்ணெய் இழுக்கும் அதில். நாங்கள் சுட்டு முடிக்க பார்ப்போம். இங்க பாருங்க, பலகாரம் சுட்டு முடிஞ்சிட்டுது. நாங்கள் சீனி பானி காய்ச்சுவோம். சீனி பானி காய்ச்சுறதுக்கு தண்ணி விடுறோம். காணும் இவ்வளோ தண்ணி, கொஞ்சம் தண்ணி காணும். இங்க பாருங்க, சீனி நாங்கள் 100 கிராம் சீனி தான் எடுத்து வச்சிருக்கிறோம். ஏனெண்டா கொஞ்சம் பலகாரம் தான் நாங்கள் எடுத்தே வச்சிருக்கிறோம் சுடுறது. ஏனெண்டா குட்டியும் சாப்பிட மாட்டது, எனக்கு ஒரு ஆளுக்கு, எனக்கும் தம்பிக்கும் தானே. அப்ப நாங்கள் இவ்வளவுமே காணும், நிறைய எண்ணத்தை கண்டுட்டு விட்டுட்டோம். இங்க பாருங்க, சீனியை நாங்கள் கொட்டுறோம். சீனி பானிய கைவிடாம காய்ச்சி கொண்டே இருக்கணும்.
நாங்கள் கைவிடாம இப்படியே பதமா வெறும் மட்டும் நாங்கள் என்ன செய்யணும் குட்டி? கிளறி கொண்டு இருக்கணும், துளாவி கொண்டு இருக்கணுமோ? பானி கொதிச்சு வந்துட்டு இஞ்சி பாருங்க, இதுதான் பதம். நாங்கள் இஞ்சி பாருங்க இந்த கும்பாக்க பலாரத்தை கொட்டுவோம். கொட்டி போட்டு பானிங்க ஊற்றுவோம். பானிங்க ஊற்றி அனி குளுக்கோணும். என்னண்டா கட்டி பத்தி போடும். அப்போ நல்லா குளுக்கோணும். நல்லா குலுக்கினா தானே அந்த கட்டி இல்லாமல் இருக்கும். ரொம்ப பானி தான் ஊத்துறோம் பாருங்க. ஊற்றியாச்சு குளுக்கோணும், நல்லா குளுக்கோணும். சரி, பானி ஊற்றி முடிஞ்சிட்டுது, இனி குளுக்குவோம். சரி, இங்க பாருங்க குலுக்கி முடிஞ்சிட்டுது. இங்க பாருங்க. இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன மொறு மொறுண்டு சத்தம் மட்டும் பார்த்தீங்களோ? என்ன ஒரு டேஸ்டா இருக்குது. என்னடா குட்டி சாப்பிட இயலாதுதானே. அப்ப நானும் தம்பியும் தான் சாப்பிட போறோம். அதுக்காகத்தான் நாங்கள் இதன்றோம். என்ன ஒரு டேஸ்டா இருக்கு பலகாரம். உண்மையா நறுக்கு முறுக்கண்டு நல்ல டேஸ்டா இருக்கு. நீங்களும் உங்களோட சொந்த பந்தங்களோட சாப்பிடுங்க செய்து. இந்த வீடியோன்ற கருத்துக்களை நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சரி, என்ன ஒரு புது வீடியோல சந்திப்போம். பாய்.